ஹலோ மக்களே, Sindhu Bhairavi next week new promo. Siva வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போகிறாங்க. சிந்துமே ரெடி ஆகுறாங்க. சிந்து அப்படின்றாங்க. டாக்டரே நான் ரெடி ஆகிட்டேன் டாக்டரேன்றாங்க. சிந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி நான் மட்டும்தான் போகிறேன் சிந்து, நீ வர வேண்டாம், நீங்கள் போயிரு அப்படின்ட்டு சிவா சிந்துவை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால சிந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. டாக்டர் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்கன்ட்டு ஆசையோடு இருந்தனே, ஆனால் இப்போ டாக்டர் வேணான்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. கஷ்டமாக இருக்குது எனக்கு. வாங்க சிவா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க சார்ன்ட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவும் அங்கே வருவாங்க. என்ன சிவா, உங்களுடைய ஒய்ஃப் வரலையா? அவங்களுடைய ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரதை தானே சொன்னீங்க, எப்படி கூட்டிகிட்டு வருவான் சிவா? ஏன்னா அவங்களுடைய ஒய்ஃப் படிக்காத ஒரு பட்டிக்காட்டை போயிட்டு அவன் எப்படி கூட்டிகிட்டு வருவான்? கண்டிப்பாக அவன் கூட்டிகிட்டு வர மாட்டான். என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம், நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு ஸ்னேகா சிவா அந்த இடத்துல எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் கேட்ட சிவாவுக்கு ரொம்ப கோவம் வருது. நான் இங்கே இருக்கேன் அப்படின்றாங்க. டாக்டரே அப்படின்னு வாங்க. இது யார்? நான் தான் சிவாவுடைய ஒய்ஃபு அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. ஆமாம் சார், இதுதான் என்னுடைய ஒய்ஃபு அப்படின்றாங்க. சிந்து பார்க்க ரொம்ப அழகாக வருவாங்க. அதாவது மாடலாக ட்ரெஸ் போட்டு வருவாங்க. உடனே உங்களுடைய ஒய்ஃபை பார்க்க அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு சொல்லவும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க சிவா. இதை பார்த்து காண்டாகிறாங்க ஸ்னேகா. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.